பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது இந்திய தேர்தல் ஆணையத்தினால நம்ம தமிழகம் முழுவதும் S I R வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதாவது special_intensive_revision, சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்கும் வீடுகள் தோறும் வந்து அதற்கான எனுமரேஷன் ஃபார்ம் வந்து தேர்தல் ஆணையம் பிஎல்ஓ மூலம் கொடுத்தாங்க. எல்லாருக்கும் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சில பேர் இணையத்திலே வந்து நாங்கள் ஃபைல் பண்ணிக்கிறோம்னு சொல்லி இணையத்திலே ஃபைல் பண்ணிக்காங்க. இந்த ஃபார்மை வந்து நம்ம நிரப்பி கொடுத்தோம் இல்லையா, இதில் நிறைய கன்ஃபியூஷன்கள் இருந்தது. அதெல்லாம் சரி பண்ணி நம்ம கொடுத்துருப்போம். கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஃபார்ம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதா உண்மையிலே நம்ம அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு லாஸ்ட்டில் வந்து இந்த இந்த மாதம் லாஸ்ட்டில் பதினாறாம் தேதி இரு அதாவது வாக்காளர் பட்டியல் ஃபஸ்ட்டு வாக்காளர் பட்டியல் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் வந்துருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது இந்த டி டிசம்பர் நாலாம் தேதியோடு அந்த S I R படிவம் பூர்த்தி பண்ணி கொடுக்குற அந்த காலக்கெடு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருந்தாலும் கூட தற்போது வந்து பதினோராம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டிசம்பர் பதினொன்று வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. வருகிற டிசம்பர் ஆ பதினாறாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் ஃபஸ்ட்டு பட்டியல் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது இறுதி வாக்காளர் பட்டியல் அதுக்கப்புறம் வரும். இதில் யார் யாரெல்லாம் விடுபட்டு போயிருக்காங்களோ அடுத்து ஒரு மாத காலகட்டம் வரைக்கும் அதில் விண்ணப்பிக்கிறதுக்கான மறுபடியும் வந்து ரீஅப்ளை பண்ணுறதுக்கான ஒரு கால அவகாசத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்குறாங்க. பட் இந்த பதினோ பதினாறாம் தேதி வரக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியல் நம்ம பேர் இருக்குமா அப்படின்னு நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு நம்ம முன்கூட்டியே வந்து நம்ம கொடுத்த ஃபார்ம் சக்ஸஸில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் தான். ஸோ அதை எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிட்டு நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா, அதாவது E C I dot G O V dot in இதான் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் வெப்சைட்டு, அதாவது இந்தியன் எலெக்ஷன் கமிஷனோட அஃபிஷியல் வெப்சைட்டு. நீங்கள் அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா அந்த வெப்சைட்டுக்கு நேராக உள்ளே போயிடலாம், அந்த பேஜுக்குள்ளே போயிடலாம். ஓகே, இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்க நீங்களே பார்த்துக்கலாம். பட் ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் படிவம் இருக்கு இல்லையா, அதில் பேர், அம்மா அப்பா பேர், அவங்களோட பேர், நம்ம பேர் கூட, நம்ம வயசாகிடுச்சு அப்படின்னா கூட நம்ம பேர் கூட அதில் இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் தான் நம்ம இதில் கொடுத்தோம். இது ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா. இப்போ நீங்கள் வந்து உங்களோட ஃபார்ம் சக்ஸஸ் ஆயிடுச்சா, நீங்கள் கொடுத்த வந்து எனுமரேஷன் ஃபார்ம் வந்து ஓகே ஆயிடுச்சா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு இந்த ஃபைல் எனுமரேஷன் ஃபார்ம் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் வந்து கிளிக் கொடுக்க முன்னாடி முதல்ல நீங்கள் வந்து லாகின் பண்ணணும். லாகின் பண்ணால் தான் நீங்கள் இதுக்குள்ளே போக முடியும். அதனால் அந்த லாகின் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. ஓப்பன் பண்ணிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரும் கொடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துக்கலாம். ஸோ இது எதில் எதை கொடுத்து வேணாலும் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். நான் வந்து என்னுடைய மொபைல் நம்பர் கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, கொடுத்துட்டு கேப்ஸாக கரெக்டாக ஃபுல் பண்ணிவிட்டு ஸ்மால்னால் ஸ்மால் கொடுக்கணும், கேபிட்டல்னால் கேபிட்டல் கொடுக்கணும். அதுக்கு கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ ரிக்வஸ்ட் ஓடிபி, உங்கள் மொபைலுக்கு ஓடிபி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெரிஃபை லாகின் கொடுங்க. இப்போ நீங்கள் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா என்னோடய டீட்டெயில் மேலே வந்துடும். இதை நான் தான் முருகேசன் கேசவன் ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துடும். ஸோ இங்கே லாகின் பண்ணாமல் நீங்கள் வந்து என்ன செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் உள்ளே போக முடியாது, அதை தெரிஞ்சுக்கிறீங்க. இப்போ வந்து நம்ம ஃபைல் எனுமரேஷன் ஃபார்ம் அதை கிளிக் கொடுக்கலாம். இப்போ வந்து நம்மளோட ஸ்டேட்டு கேட்கும், ஸ்டேட்டை வந்து நீங்கள் கொடுத்துக்குங்க. ஸோ இத்தனை இத்தனை ஸ்டேட்டில் தான் வந்து தற்போது பார்த்திங்கன்னா SIR வந்து நடந்துகிட்ருக்குது. தமிழ்நாடு ஓகே. இதில் கண்டிப்பாக வந்து உங்களுடைய அதாவது ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய நம்பர் கண்டிப்பாக நம்ம கொடுத்தாகணும். அப்படி கொடுத்தா தான் நம்ம அதை பார்க்க முடியும். இப்போ கொடுத்துட்டு சேர்ச் கொடுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே your form has already been submitted for more details contact your B L O அப்படின்னு சொல்லி வந்துருச்சுன்னா உங்களுடைய எனுமரேஷன் ஃபார்ம் வந்து சக்ஸஸ் ஆயிருச்சு, நீங்கள் கொடுத்தது வந்து பிஎல்ஓட்ட கரெக்டாக போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு உள்ளே போகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அடுத்தடுத்த நீங்கள் ப அதாவது வந்து எப்படின்னா அப்ளை பண்ண சொல்லி வருது அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஆப்ஷனுக்கு உள்ளே போகுது அப்படின்னாவே உங்களோட ஃபார்ம் வந்து சப்மிட்டட் ஆகலை அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிங்க. ஒரு சில பேருக்கு வந்து ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லி கூட இருக்கலாம். ஏன்னா மேபி இப்போ ஒரு இறந்தவங்களுடைய இந்த மாதிரி அந்த ஓட்டர் ஐடியை வச்சு நம்ம போட்டு பார்த்தோம்னா அது ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லி கூட வரலாம். அப்படி இல்லைன்னா மேட்ச் ஆகலை அப்படின்னு கூட வரலாம். ஸோ அதனால் வந்து உங்களோட ஃபார்ம் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். அதனால் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நிச்சயமாக டிசம்பர் பதினாறாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் வரும் என்பதை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த செய்தி நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து ஒரு மன திருப்தியை நிச்சயமாக இது கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி.